யோகா தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு சிறப்பு லைவை வந்து பண்ண போகிறோம். சில தினங்களாக வந்து நம்மளுடைய ஆதிகுரு எஜுகேஷன் வந்து யோகா கிளாஸ் வந்து சிறப்பான முறையில் ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆன்லைனில் இது வரலும் பண்ணிட்டு இருந்த நாம நேரடியாகவும் வந்து சென்னை திருமலையில் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு யோகாவினுடைய சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து நாடி சுத்தி அப்படின்ற சொல்ல விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நாடி சுத்தி அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம உடம்புல 72,000 நாடிகள் வந்து இருக்கு. அந்த 72,000 நாடிகளையும் சுத்தி செய்வது, அதாவது சுத்தம் பண்ணுறது இந்த நாடி சுத்தியினுடைய மெயினான ப்ராசஸ். அந்த அடிப்படையில் நாடி சுத்தி வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய உச்சியிலிருந்து உள்ளம் பாதம் வரை இருக்கக்கூடிய 72,000 நாடிகளும் தூய்மையாக்கப்பட்டு நாடி நரம்புகள் வந்து பலம் சேர்க்கக்கூடியது தான் இந்த நாடி சுத்தியினுடைய முக்கியமான ஒரு இது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த நாடி சுத்தி வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றது இன்னைக்கு நம்ம ஐயா 2 பேர் இருக்காங்க, அவங்க எப்படி பண்றாங்கன்றது நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோபாலகிருஷ்ணன் ஐயா வந்து இருக்காரு. அவர் வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க. அந்த அவர் செய்யக்கூடிய ப்ராசஸ் வந்து இயல்பா, அதாவது ஆசனங்கள் வந்து எப்படி உட்காரலாம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சுகாசனத்துல உட்காரலாம் ஆரம்ப கால பயிற்சி செய்யறவங்க. அதே வந்து பயிற்சி செஞ்சுட்டே இருக்கிறவங்க ரெகுலரா பண்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பத்மாசனம் உட்காரலாம், இல்லை வஜ்ராசனத்துல உட்காரலாம். இப்படி உட்காரும் போது உடம்பு, அதாவது முதுகு தண்டு உடம்பு வந்து நேரா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்க பயிற்சி செய்யறதுல நல்ல ஒரு சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நாடி சுத்தி வந்து ரொம்பவும் உடலை வந்து வளப்படுத்தக்கூடியது. அப்ப என்ன பண்ணணும், உடம்புல 3 விதமான நாடிகள் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வாத நாடி, பித்த நாடி, கபம் நாடி சொல்லலாம். அதே போல வந்து இந்த 3 நாடிகள் தான் உடம்புல கிட்டத்தட்ட வந்து 4000 சில்லற வந்து நோய்களை உருவாகிறதுக்கு காரணம். ஒன்று வாதத்து சம்பந்தமான நோய்கள் இருக்கும், இல்லை பித்தத்தினுடைய சம்பந்தமான நோய்கள் இருக்கும், இல்லை கபத்தினுடைய சம்பந்தமான நோய்கள் இருக்கும். இது மூணுனுடைய கலவை தான் நம்ம வரக்கூடிய ஃபீவர்ல இருந்து கோல்டுல இருந்து எல்லா வித நோய்களுக்கும் இந்த 3 தான். இந்த நாடிகள் வந்து சரியா இருக்கு அப்படின்னாக்கா நம்மளால வந்து சக்சஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா உடம்புல 3 விதமான சுவாசங்கள் செயல்படுது. இடகலை, பிங்கலை, சுழிமுனை அப்படின்னு சொல்லக்கூடியது. இடகலை அப்படின்னா சந்திரனுடைய ஆற்றல் கொண்டது, குளிர்ச்சி தன்மை கொண்டது. உங்களுடைய பிங்கலை அப்படின்னும் போது சூரியனுடைய ஆற்றல், அதாவது வெப்ப தன்மை கொண்டது. சுழிமுனை அப்படின்னும் போது நியூட்ரல் ஆனது. இப்போ வெப்பமும் குளிர்ச்சியும் சேர்ந்து நியூட்ரலாக செய்யக்கூடியதான் இந்த நாடி சுத்தியினுடைய இது ப்ராசஸ். இப்போ நார்மலாக வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒன்று இடகலையிலையோ இல்லை பிங்கலையிலையோ இந்த ரெண்டு விஷயத்துல தான் ஓடிட்டு இருக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல ஒன்று சூரியனுடைய ஆற்றல் அதிகமாக போகும்போது உடம்பு ஹீட்டாகவோ, சந்திரனுடைய ஆற்றல் போகும்போது உடம்பு வந்து குளிர்ச்சியாகவும் தான் செயல்பட்டு இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக செயல்படுறது தான் வந்து இந்த நாடி சுத்தியினுடைய சிறப்பு. அப்போ நீங்க நாடி சுத்தி செய்யும் போதே உங்களுக்கு சுழிமுனை இயக்கம் வந்து இயற்கையாகவே வந்து துவங்க ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்பு வந்து நியூட்ரல், அதாவது வந்து ஆண் பெண் தத்துவம் சொல்லக்கூடிய சிவசக்தியினுடைய அம்சமா வந்து உங்க உடம்பு வந்து காட்சி தரும். சிவனும் சக்தியும் ஒன்று நமக்கு வந்து சிவபெருமான் காமிச்சிருப்பாரு. அது ஏன் காமிச்சிருப்பாரு அந்த ஆப்ஷன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து உடம்பு நீங்க சூரியனாவும் வச்சுக்க கூடாது, அதாவது சிவனாவும் வச்சுக்க கூடாது, சக்தியாகவும் வச்சுக்க கூடாது. இப்படி இருந்தால் நோய்கள் அதிகமாக வரும். எப்பொழுது வந்து நம்ம பயிற்சிகள் சரியான முறையில செஞ்சு சிவசக்தி ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து நல்லா பின்னி பிணைஞ்சு இருக்கும்போது உடல் வந்து அதீத சக்தி கொண்டதா வந்து மாறும் அப்படின்னு தான் இந்த நாடி சுத்தியினுடைய அற்புதமான இது. இது நிறைய சொல்லிட்டே போகலாம் இதனுடைய பெனிஃபிட்ஸு. அதில் வந்து கொஞ்சம் வந்து பற்றி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்போ நாடி சுத்தி பண்றதுக்கு ஒரு முத்திரையோடு நம்ம துவங்கலாம். நீங்க வலது கை இடது கை ரெண்டு கை யூஸ் பண்ணும்போது சுகாசனம்ன்றது நீங்க எப்படி வேணாலும் உட்காரலாம். இப்போ சுகாசனம்னா ஒரு சேர்ல போயிட்டு நீங்க கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கலாம். இப்போ சேர் நமக்கு இருக்கு அப்படின்னாக்கா நீங்க ஒரு சேர்ல உங்களுக்கு எப்படி ஃப்ரீயோ அந்த மாதிரி நீங்க கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆசனங்கள்ல இருக்கிறா போல ஒன்று பத்மாசனம், வஜ்ராசனம், இல்லைன்னா அரை பத்மாசனம், இந்த மாதிரி சூழ்நிலை உட்காரலாம். இப்போ நீங்கள் சேர்ல உட்காரீங்கன்னாக்கா உங்களால் இப்போ ஆரம்ப ஸ்டேஜ் அப்படின்னும் போது நார்மலாக உட்காந்து உங்களுடைய இடது கையில வந்து ஒன்று சின் முத்திரை போடலாம், அப்படி இல்லைன்னா வாயு முத்திரை போடலாம். இது ரெண்டுமே பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராசஸ். சின் முத்திரைனா கட்டை விரலும் உங்களுடைய பார்த்தீங்கன்னாக்கா ஆள்காட்டி விரலும் நான் தொட்டுக்கொள்வது. அதே போல வந்து உங்களுடைய இந்த முத்திரை பார்த்தீங்கன்னாக்கா வாயு முத்திரைன்னா கட்டை விரலுடைய அடிபாகத்துல இதாக வருது, சரிங்களா? இந்த வலது கையில என்ன முத்திரையில இருக்கணும் அப்படின்னாக்கா இது அபான முத்திரைன்னு சொல்லுவாங்க, இது அபான வாயு முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது அபானன், இது அபான வாயு. இப்போ நம்ம அபான வாயுக்கு நேரா பண்ணக்கூடியதுதான் இந்த முத்திரை. இப்போ ஆள்காட்டி விரல் நடு விரல் வந்து உங்களுடைய கட்டை விரலுடைய அடிபாகத்துல இருக்கும். அதன் கூட உங்களுடைய மோதிர விரலும் கட்டை விரலும் மட்டும்தான் நாடி சுத்திக்கு பயன்படுத்தணும். நம்ம இப்போ இப்படி பண்றதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கையை தான் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் ரெண்டு கையை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பண்றதுக்கு மோதிர விரல் சொல்லக்கூடிய நில ஆற்றலும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய அக்னி ஆற்றலும் சேர்ந்து உடம்புல வந்து செயல்படும் போது உடல்ல நிறைய மாற்றங்கள் நிகழும். இது ரெண்டும் வந்து வாயு தன்மையை செயல்படுத்தும். அதே போல கட்டை விரலினுடைய அடிபாகத்துல இது வந்து சுஜ கை பயிற்சி சொல்லும் போதும் சில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்னி நம்மளுடைய முத்திரைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாயு தன்மை கொண்டதுனால இங்க வைக்கும் போது லங்ஸ் சொல்லக்கூடிய அந்த காற்றினுடைய ஆற்றலை வந்து சரி செய்யும். இதுக்கு வந்து இந்த முத்திரைக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நீங்க தொடர்ந்து இப்போ வந்து இடது பக்கமா இழுக்கிறீங்க அப்படின்னாக்கா இழுத்துட்டு சுவாசத்தை வந்து உள்ள இழுத்துட்டு போய் திருப்பி நிறுத்திட்டு இந்த நாசியை வந்து அழுத்திக்கணும் உங்களுடைய மோதிர விரலால. அப்புறம் வலது பக்கமா சுவாசத்தை வந்து எக்ஸேல் பண்ணணும். திருப்பியும் இது போனதுக்கு அப்புறம் சுவாசத்தை பொறுமையா இழுத்து இடது பக்கமா விடணும். இந்த மாதிரி மாறி மாறி வந்து நீங்க கயிறை வந்து எப்படி வந்து திரிக்கிறீங்களோ உடம்பு ஒரு மூக்குக்குள்ள விட்டுட்டு அது மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எப்படி வந்து மத்து, அதாவது மந்தார மலையை வந்து நம்ம பாம்பை வச்சு கடையும் போது ஒரு பக்கம் அசுரன்றது இடது பக்கமாகவும் தெய்வன்றது வலது பக்கமாகவும் வச்சு கடையும் போது பாம்புன்றது நம்மளுடைய சுவாசத்தை வச்சு கடையும் போது உடல்ல வந்து நிறைய மாற்றங்கள் நிகழும். அமுத நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரக்கும் போது நீங்க வந்து அதாவது கல்ப தேக நிலையை உங்களால ஈஸியா வந்து அடைய முடியும். அப்பேற்பட்ட ஒரு ப்ராசஸ் தான் இந்த நாடி சுத்தி பயிற்சி. இது நார்மலா வீட்டுல இருந்து எல்லாருமே பயிற்சி செய்யலாம். இந்த யோகா தினத்திலிருந்து நீங்க வந்து பயிற்சி செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. வரக்கூடிய காலத்துல வந்து ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய யோகாவை பத்தி கொடுத்துட்டு வரேன். நன்றிங்க. ஷேர் கொடுங்க.